இப்போ வணக்கம்ப்பா. இன்றைக்கி வந்து நான் வந்து சாம்பார் செய்ய போகிறேன். சாம்பார் இது என்னோடய ஸ்டைலில் சாம்பார் செய்ய போகிறேன். இதில் வந்து துவரம் பருப்பு, மைசூர் பருப்பு, அந்த சிவப்பு பருப்பு இருக்கு இல்லையா, அந்த பருப்பு, அந்த ரெண்டு பருப்பும் போட்டு தான் நான் எப்போவுமே சாம்பார் செய்வேன். செம்ம சூப்பராக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் வந்து இப்போது 4 பேருக்கு தேவையானது 150 போட்டிருக்கேன் பருப்பு. நீங்கள் இந்த பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போது இந்த பருப்பு வந்து வெறும் சாம்பார் இல்லை, கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார். கத்திரிக்காய் வச்சுருக்கேன், முருங்கைக்காய் வச்சுருக்கேன். இப்போ பருப்பில் நான் போடுறதுக்கு தேவையான பொருள் வச்சுருக்கேன். தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், 4 தக்காளி, ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு பூண்டு பல், ஃபுல் பூண்டு பல், ஒரு ஃபுல் பூண்டு, அது வந்து எல்லாமே அதை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு முழு பூண்டை அதை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி அதை வச்சுருக்கேன். ஒரு 4 தக்காளி வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் இதை நான் பருப்பில் இப்போ நான் எது எது போட்டு நம்ம வேக வைக்கணும்னு நான் சொல்கிறேன். நல்லா சூப்பராக இருக்கும்ப்பா. இது வந்து என்னோடய ஸ்டைலு சாம்பார். இது நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள் இந்த ஸ்டைல் சாம்பார். அதுக்கப்புறம் இப்போ தேவையானது இப்போது மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுருக்கேன். இப்போ வந்து பெருங்காயம், இப்போ வந்து வேக வைக்கிறதுக்கு இது வந்து கட்டி பெருங்காயம். அது வந்து நான் அது இது நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை வந்து சுட்டு வச்சுருக்கேன், அதை வந்து போட்டிருக்கேன். இப்போது தாளித்து நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சு நான் அப்பயும் லேசாக கொஞ்சம் பெருங்காயம் போடுவேன். ஏன்னா ஸ்மெல்லு நல்லா மணமாக நல்லாயிருக்கும். இதுதான் என்னோடய ஸ்டைலு. அதுக்கப்புறம் பொங்கி ஊற்றாததுக்கு நம்ம கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது புசு புசுன்னு வரும் குக்கரில், அந்த மாதிரி வராது. கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கணும்னா அந்த மாதிரி வராது. இப்போது அது வச்சுருக்கேன், அவ்வளோதான். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இப்போது குக்கர் மூடியை போட்டு நான் இதை வேக வச்சுட்டு நான் அது உங்களுக்கு இப்போ நான் எப்படி தாளிப்பு கொடுக்கணுன்ட்டு நான் அது உங்களுக்கு சொல்கிறேன். இதுதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. நான் என்ன போட்டிருக்கேன், தக்காளி, வெங்காயம், பூண்டு, அது 2 பருப்பு மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், பெருங்காயம் போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போது பருப்பு வேகுது ஒரு குக்கரில். இப்போ வந்து கடாய் வச்சுருக்கேன். கடாய் வச்சுட்டு இப்போது தாளிப்பு கொடுக்கறதுக்கு காயெல்லாம் இப்போ தாளிக்கணும் இப்போது சாம்பாருக்கு. அதனால் இப்போ கடாய் வச்சுருக்கேன். கடாய் வச்சுட்டு இப்போ வந்து கடுகு ஒரு ஸ்பூன் போடுறேன். வெந்தயம் கொஞ்சம் போடுறேன், தேவையானது வெந்தயம் போடுறேன். சீரகம் கொஞ்சம் போடுறேன் தாளிப்புக்கு.
இப்போது கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் அந்த காயில் போட போகிறேன். இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டுட்டேன். இப்போது மிளகாய் தூள் வந்து நான் வந்து 2 ஸ்பூன் போட போகிறேன். மிளகாய் தூள் 2 ஸ்பூன் போடுறேன். இப்போ தேவையானது இது காய் வேகிறதுக்கு நம்ம தண்ணி ஊற்றிடலாம். இப்போ கொத்தமல்லி வச்சுருக்கேன். கொத்தமல்லியும் அதை கட் பண்ணி இதில் போட்டுடுறேன் நான். அப்போ வாசனையாக இருக்கும். இப்போ காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். காயெல்லாம் போட்டுறேன். கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு 2 காயும் அதில் போட்டுறேன். இப்போ நல்லா வேகணும். இப்போ நம்ம தேவையானது இப்போ உப்பு போட்டுக்கலாம். இப்போ தேவையானது உப்பு எடுத்துகிட்டு வந்து உப்பு போட்டுறேன். இப்போ தேவையானது உப்பு போட்டுடுறேன். இப்போது காய் நல்லா வேகணும். அவ்வளோதாங்க. இதுதான் கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார். நீங்கள் மாங்காய் வேணாலும் மாங்காய் போட்டுக்கலாம். என்கிட்ட மாங்காய் இல்லை, அதனால் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நான் கத்திரிக்காய் முருங்கைக்காய் இருந்தது அதை வச்சு நான் சாம்பார் பண்ணுறேன். இது என்னோடய ஸ்டைல் சாம்பார். அதில் வந்து பருப்பில் நான் வந்து துவரம் பருப்பும் மைசூர் பருப்பும் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த காய் நல்லா வேகணும். வெந்துட்டோன்னா அதுக்கப்புறம் புளி கொஞ்சம் ஊற வச்சு வச்சுருக்கேன். புளி கொஞ்சம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம புளியை ஊற்றிடுவோம். காய் வெந்தோன்னே தான் கொஞ்சம் புளியை ஊற்றணும். இப்போ ஊற்றினோம்னா அது மரத்து போயிடும் காய். இப்போ வேகட்டும். ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேகணும். இப்போ கடாய் வச்சுருக்கேன். இப்போ நான் கத்திரிக்காய் வறுவல் பண்ண போகிறேன். கடாய் வச்சுருக்கேன். அதுக்கு தேவையானது எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் ஊற்றிட்டு இதுக்கு வந்து நம்ம கடுகு சீரகம் எதுவுமே போடக்கூடாது. வெறும் கத்திரிக்காய் வறுவலுக்கு எதுவுமே போடக்கூடாது. இப்போ வந்து கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். சும்மா ஒரு கருவேப்பிலை கொத்து இதில் போட்டு வச்சுருக்கிறேன். வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இதை எல்லாமே நம்ம அந்த கடாயில் போட்டுடுறோம்.
இல்லை தண்ணியெல்லாம் எதுவுமே நிறைய ஊற்றி சத சதன்னா எதுவுமே ஆக்க தேவையில்ல. சும்மா தெளித்து விட்டு நம்ம இதை செய்ய போகிறோம். இப்போ வந்து தேவையானது கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுப்போம். ரொம்பவும் காரம் இருந்தாலும் அது நல்லா இருக்காது கத்திரிக்காய் வறுவலுக்கு. தேவையானது உப்பு போட்டுக்கிறேன், அது உப்பு போட்டுக்கலாம். இப்போ லேசாக தண்ணி தொலைக்கணும், அவ்வளோதான். லேசாக ரொம்ப தண்ணி போட்டுறக்கூடாது. இது வறுவல், இது இது வந்து குழ குழன்னு ஆகிடும். அதனால் வந்து லேசாக இருந்தால் போதும். அது இது ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சு ஒரே ஒரு தக்காளி, ஒரு கருவேப்பிலை கொத்து அவ்வளோதான் போட்டேன். எண்ணெய் ஊற்றினேன், உப்பு போட்டேன், மிளகாத்தூள் போட்டேன், அவ்வளோதான். இதிலே இதெல்லாம் நல்லா அப்படியே நல்லா மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அதுக்கப்புறம் நல்லா ட்ரை ஆகி வரும். அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே வதக்கி எடுத்துக்க வேண்டியது தான். இதுதான் கத்திரிக்காய் வறுவல், வேறு ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ நான் மூடி போட்டு இது ஒரு 10 நிமிஷத்துக்கு அது நல்லா வேகட்டும். அதனால் வெந்துட்டோம்னா அதுக்கப்புறம் நான் சிம்மில் வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சு இதை வந்து நான் வந்து நல்லா ஒரு 5-6 விசில் விட்டேன். விட்டோன்னா இது நல்லா நைஸாகிடுச்சு. நான் வந்து மத்து எதுவுமே போடல, நான் கரண்டிலே போட்டு நல்லா அப்படியே மேஷ் பண்ணி விட்டுட்டேன். அது நல்லா பருப்பு நைஸ் ஆகிடுச்சு. இது கூட நான் என்ன போட்டிருக்கேன்னா துவரம் பருப்பு, மைசூர் பருப்பு, அது ரெண்டுமே போட்டால் டேஸ்ட்டும் ரொம்ப கூடுதலாக இருக்கும். அது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நல்ல ஃபைபரோட சக்தி நிறைய இருக்கும் நமக்கு. ஒரே பருப்பு சாப்பிட்றதோட 2 பருப்பு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா நல்லா சூப்பராக நல்லாயிருக்கும். இப்போ வந்து காயெல்லாம் வேக வச்சு வச்சுருக்கேன். இதில் புளி ஊற்றிட்டேன். அது புளி காமிச்சேன் இல்லையா, அந்த புளி ஊற்றிட்டேன். கத்திரிக்காய், முருங்காய் அதில் போட்டு நல்லா வேக வச்சு புளி ஊற்றி நல்லா வேக வச்சு இதில் வந்து தாளிப்பெல்லாம் கொடுத்து உப்பெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இப்போது இதை எடுத்து நம்ம இந்த பருப்பில் நம்ம ஊற்றிடலாம். இப்போ ஊற்றிட்டு இப்போ நல்லா ஒரு கலக்கு கலக்கி பாருங்கள். இப்போயே நம்மளுக்கு சாம்பார் பதத்தில் எல்லாமே கரெக்டாக ரெடியாகி வந்துடுச்சு. ஒன்றுமே இல்லை. இப்போ நம்ம ஒரே ஒரு கொதி தான் நம்ம விடணும். ஏற்கனவே நான் வந்து இது புளி ஊற்றிட்டேன். ஏன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காயெல்லாம் தாளிப்பு கொடுக்குறப்ப நான் புளி உப்பெல்லாம் போட்டுட்டேன். அதிலே வந்து புளியோட அந்த பச்சை இதுவெல்லாம் போயிட்டுருக்கோம். இப்போ வந்து பருப்பு எல்லாமே கொஞ்சம் மேஷ் ஆகிறதுக்கு, அது ஒரு டேஸ்ட் உள்ளே ஏறத்துக்காக ஒரு 5 நிமிஷம் இப்போ நம்ம ஸ்டவ்வில் வைக்க போகிறோம். இப்போ வந்துட்டு இப்போ நான் ஏற்கனவே பெருங்காயம் போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் பெருங்காயம் போட்டோம்னா ஸ்மெல்லு வந்து கொஞ்சம் நல்லா சூப்பராக நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக இப்போது நம்ம அது கொதி விடுறப்போ நம்ம பெருங்காயம் போட்டோம்னா இப்போ சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு கொதி விட்டுட்டு நான் ஆஃப் பண்ணிடுறேன் சாம்பாரை. இப்போ பற்ற வச்சுக்கிறேன், அடுப்பு பற்ற வச்சுக்கிறேன். பற்ற வச்சுட்டு இப்போ நான் இந்த சாம்பாரை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம், ஒரே ஒரு 10 நிமிஷம் இல்லை, இது கொதி வரணும். ஒரே ஒரு கொதி வந்தால் போதும், அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். இதில் நான் பெருங்காயம் போட்டிருக்கேன், அவ்வளோதான். ரெண்டு பருப்பு போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். இதுதான் என்னோடய ஸ்டைலு. நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக நல்லா டேஸ்ட் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் நான் கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாமே நான் கத்திரிக்காய் முருங்கைக்காய் தாளிப்பு கொடுக்குறப்ப நான் போட்டுட்டேன். இதில் எதுவுமே போட வேண்டியதில்லை. இப்போ கொஞ்சம் பெருங்காயம் தான் போட்டிருக்கேன், அது ஸ்மெல்லுக்காக. அவ்வளோதான், இது முடிஞ்சுது. இது அவ்வளோதான். ஒரு கொதி வந்தோன்னா நம்ம சாம்பார் ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்கம் வந்து இந்த கத்திரிக்காய் நான் வறுவல் சொன்னேன் இல்லையா, இப்போ கத்திரிக்காய் வறுவல் சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. அவ்வளோதாங்க. இது ஒரு 2-5 நிமிஷம் நான் கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சேன். சிம்மிலே நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த பக்கம் வந்து கத்திரிக்காய் வறுவல் சாம்பார், கத்திரிக்காய் வறுவல் ரெடி. ஒன்றும் இல்லை. இதில் என்ன போட்டேன்னா வெறும் கத்திரிக்காய், ஒரு தக்காளி, எண்ணெய், மிளகாத்தூள், உப்பு, அவ்வளோதான் போட்டேன். ஒரே ஒரு கருவேப்பிலை. நான் தாளிப்புக்கு கடுகும் போடல, சீரகம் வெந்தயம் எதுவுமே போடல. வெறும் இப்படி தான் நீங்கள் செய்யணும். நீங்கள் சாம்பாருக்கு இது வச்சு சாப்பிட்டோம்னா செம்ம சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுதாங்க கத்திரிக்காய் வறுவல். அவ்வளோதான், முடிஞ்சுதுங்க. இது முடிஞ்சுது. இப்போ நம்ம சாம்பார் ஒரு கொதி வந்தோன்னா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். பாருங்கள், இதோட ரெசிபி சொல்லிட்டேன் இல்லையா நான். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் கத்திரிக்காய் இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். நீங்கள் வந்து அதில் தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கணும் செய்யணுன்ட்டு அவசியமே கிடையாது. அது கத்திரிக்காய் கட் பண்ணால் அந்த தலையிலேயே ஒரு தக்காளியை கட் பண்ணி அதில் போட்டோம்னா, அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றினோம்னா, அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போட்டோம், அதுக்கப்புறம் காய போட்டோம், கொஞ்சம் தண்ணி மட்டும் தெளிப்புக்கு கொடுத்தோம். ஊற்றலாம் செய்யலை, தெளிப்புக்கு மட்டும் கொடுத்துட்டு கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு சிம்மில் வச்சோம். அவ்வளோதான். மிளகாத்தூள் போட்டோம், அவ்வளோதான், முடிஞ்சுது. வேறு ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுதான் கத்திரிக்காய் வறுவல், வேறு ஒன்றும் இல்லை. இந்த ஹோட்டல்லெல்லாம் செய்வாங்க இல்லையா, சாப்பாடு ஒயிட் ரைஸ்க்கு வைப்பாங்கள்ல கத்திரிக்காய், அந்த இதுதான் இது, வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து சாம்பார் வந்து நல்லா அந்த கொதி வருது.
இப்போது சாம்பார் இப்போது கொதி வந்துடுச்சு. இப்போது நான் வந்து இந்த சாம்பாரை ஆஃப் பண்ண போகிறேன். இப்போ நெய் வேணாலும் நீங்கள் நெய் ஊற்றிக்கலாம், உங்களோட ஆப்ஷனு. இப்போ நெய் பிடிக்க அந்த ஸ்மெல் பிடிக்கலன்னா வேணாம் விட்டுடலாம். நெய் வேணாலும் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து சாம்பார் கத்திரிக்காய் வறுவல் ரெடி, அவ்வளோதாங்க, முடிந்தது. நீங்கள் சாப்பாட்டுக்கும் நீங்கள் சாம்பார் யூஸ் பண்ணிக்கலாம், டிஃபனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். அவ்வளோதாங்க. இந்த வந்து வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் வச்சுட்டு மீதி கத்திரிக்காய் இருந்ததுன்னா அது மாதிரி ஒரு வறுவல் போட்டுக்குங்க. அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக இருக்கும். அது பருப்பு வந்து 2 பருப்பு போடுங்க. ஒன்று வந்து மைசூர் பருப்பு, ஒன்று வந்து துவரம் பருப்பு. ஒவ்வொருத்தர் சிறு பருப்பும் போடுவாங்க. சிறு பருப்பு போனால் குழ குழன்னு இருக்கும், அந்த டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் இந்த மாதிரியான 2 பருப்பு போட்டு செஞ்சீங்கன்னா செம்ம சூப்பர் டேஸ்ட் நல்லாயிருக்கும், ஃபைபர் நம்மளுக்கு நிறைய கிடைக்கும். ஏன்னா நான் வயசு கொஞ்சம் 40 50லாம் கொஞ்சம் ஆயிடுச்சுன்னா ஃபைபர் சக்தி நமக்கு வேணும். அவ்வளோதான், ஒரு கொதி வந்துடுச்சு. நான் வந்து இப்போ வந்து இந்த சாம்பார் நான் ஆஃப் பண்ணுறேன். நீங்கள் இது வந்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு இது வந்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து எனக்கு என்னன்னு அதுக்கு வந்து ஃபீட்பேக் கொஞ்சம் கொடுங்க. அது சாம்பார் சூப்பர் சாம்பார் தான். அவ்வளோதாங்க, கொதி வந்துச்சுங்க. செம்ம சூப்பருங்க. சாம்பார் ரெடிங்க. இங்கே கத்திரிக்காய் ரெடி. அவ்வளோதாங்க, அவ்வளோதான், முடிஞ்சதுங்க. Thank you. இல்லைப்பா, கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் செஞ்சுட்டேன். அந்த சாம்பார் வந்து இப்போ வந்து டேஸ்ட் பண்ண போகிறேன். வெளியில் கிளம்புறதுனால நான் காலையில் செஞ்சுட்டேன் சாம்பார். அதனால் டிஃபனுக்கு நான் அதை ஊற்றி டேஸ்ட் பண்ணோம். ஏன்னா கம கமன்னு இருக்குது ஸ்மெல்லு, அதனால் என்ன தாங்க முடியல. ஏன்னா சட்னியை ஓரமாக வச்சுட்டு நான் இட்லியை ஊற்றி நான் சாம்பாரில் ஊற்றி நான் சாப்பிட போகிறேன். அது டேஸ்ட் பண்ணிட்டு அது உங்களுக்கு எப்படின்னு சொல்கிறேன். இப்போ இட்லி எடுத்துக்கிறேன், சாம்பார் ஊற்றிக்கிறேன்ப்பா. ஏன்னா சாம்பார் ஸ்மெல்லு என்னால் தாங்க முடியல. அதனால் சட்னியெல்லாம் இருக்குது. சட்னி ஒன்றும் எனக்கு தோசை ஊற்றி சாம்பார், கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் என்னால் தாங்க முடியல. அதனால் வந்து சாம்பார் ஊற்றி நான் வந்து இட்லி சாப்பிட போகிறேன். அதனால் எனக்கு வந்துட்டு அப்படியே அந்த ஸ்மெல்லு வந்து சாப்பிடணும் சாப்பிடணும்னு இருக்குது. அதனால் சட்னியை வச்சுட்டு இப்போ நான் சாம்பார் சாப்பிட்றேன். ரொம்ப சூப்பராக இருக்குப்பா. இது வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கத்திரிக்காய் முருங்கைக்காய் அது 2 பருப்பு போட்டு செஞ்சுருக்கேன். அது வந்து சோப்பு பருப்பு, மைசூர் பருப்பு, துவரம் பருப்பு, அதான் சாம்பார். சாம்பார் தூள்லாம் எதுவுமே நான் போடவே இல்லை. வீட்டு மிளகாய் தூள்லேயே அது எல்லாமே இருக்கிறதுனால உங்களுக்கு வேணும்னா சாம்பார் தூள் கூட நீங்கள் போட்டுக்கலாம். சாம்பார் பொடி நான் சாம்பார் பொடி போடல. அது என்னோட மிளகாய் தூளில் அந்த ஃப்ளேவர் நல்லா கிடைக்கின்றதுனால நான் போடல, நீங்கள் வேணாலும் போட்டுக்கலாம். அதை நீங்கள் போட்டு நீங்கள் செஞ்சு டிஃபனுக்கும் யூஸ் பண்ணி சாப்பிடுங்க, சாதத்துக்கும் யூஸ் பண்ணி சாப்பிடுங்க. இது செஞ்சு பார்த்துட்டு அது என்னன்னு கமெண்ட் சொல்லுங்கள். பாய், thank you.